பதினஞ்சாம் தேதியில ஒருத்தர் பிறக்கிறாரு, அவருக்கு நாற்பத்தி ஆறு நம்பர்ல வந்துட்டு பேர் வச்சிருக்காங்கன்னு வைங்களேன். அப்போ அப்படின்னும் போது வந்துட்டு அவர் வாழ்க்கையில எல்லா இடத்துலையுமே ஜெயிச்சிருவாரா?
எந்த நம்பருக்கு எந்த நம்பர் சூட்டபுளாக அமைக்கணும், அமைச்சிக்கணும், அமையணும், அமைச்சா சரி அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இது வந்து கன்ஃபார்ம்டாக இது சக்ஸஸ் தான், இது ஒன்றும் டவுட் இல்லை அப்படின்னு தெரிஞ்சது போய் அது கூட வந்து சொதப்பலாகி போயிடும். ஒருவேளை சிக்ஸ் அண்ட் சிக்ஸு, தேதியும் ஆறு, விதி அங்கே ஆறு இருந்தாக்கா ஆறில் பேர் வைக்கலாம்.
ம்.
வச்சிங்கனாக்கா குறுகிய காலத்திலே அவங்க லைஃபினுடைய சக்ஸஸ் உச்சத்துக்கு போயிடுவாங்க. இப்படி நம்ம அமைச்சிக்கிட்டீங்கனாக்கா பத்து லட்சம் ஹார்ஸ் பவராக இன்க்ரீஸ் ஆயிரும். ஈஸியாக சக்ஸஸ் பண்ணிடுவாங்க. பொது வாழ்க்கையில் இருந்தாலும் சக்ஸஸ்ஸு, பிஸ்னஸில் இருந்தாலும் சக்ஸஸ்ஸு.
ஆனா ஆறுல பிறந்தவர் வந்துட்டு மந்த புத்தியா இருக்கிறாரு.
சரி,
அவருக்கு அந்த ஆறுல வச்சாலே வேலை செய்யுமா?
மந்த புத்தியாக இருக்கும்போது எப்போ இருப்பாங்க அப்படின்னாக்கா அந்த ஆறு நம்பர் கூட மூணாம் நம்பர் சேர்ந்துருந்தால் தான் மந்த புத்தி இருக்கும். ஒன்பதாம் தேதி பிறந்து ரெண்டாம் தேதியில் வச்சேன்னாக்கா லைஃபே ஆர்குமெண்ட் லைஃப் தான் இருக்கும். ஒரு மனுஷனுக்கு வந்துட்டு அவங்கள தாண்டி சில நிகழ்வுலாம் நடக்குதுன்னா காரணம் அவங்க கூட இருக்க மாட்டாங்க, அந்த எண்கள் தான் இருக்கும். நூற்றுக்கு நூறு சதவீதம் முப்பது வயசு முடிகிறதுக்குள்ளே ஒரு மூணுலேருந்து அஞ்சு வாட்டி விபத்தை சந்திச்சிருவாங்க. அப்போ மொபைல் வந்து அவங்களுக்கு பொருத்தமாக, அவங்க டேட்டுக்கு பொருத்தமாக இருக்கணும். அதுவும் ஆப்போசிட்டாக இருந்தால் அந்த மொபைலே அவங்க முன்ன வளர்ச்சி பெறுவதற்கு அதுவே தடையாக இருக்கும்.
Format Numerology நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஷ்ரஃப். இன்று நம்மோடு Dr Mahha Dan Shekar Raajha அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சரி, இப்போ numerology அப்படிங்கிறதுல வந்துட்டு நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் குறிப்பாக வந்துட்டு இப்போ இந்த தேதி பதினஞ்சாம் தேதியில் ஒருத்தர் பிறக்கிறாரு, அவருக்கு நாற்பத்தி ஆறு நம்பரில் வந்துட்டு பேர் வச்சிருக்காங்கன்னு வைங்களேன். இப்போ கூட்டினா நாலு ப்ளஸ் ஆறு ஒன்று பத்து ஒன்று அப்படிங்கிற அந்த ஒரு நிலையில பார்க்குறோம் இல்லையா? அப்போ அப்படின்னும் போது வந்துட்டு அவர் வாழ்க்கையில் எல்லா இடத்துலையுமே ஜெயிச்சிருவாரா? இல்லை அந்த வெற்றிங்கிறது வந்துட்டு வந்துருமா? இல்லை ஒரு ஒரு புகழ் வெளிச்சம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது மேக்சிமம் வந்துருமா அவருக்கு?
அதான் நீங்கள் ஏன் அப்படி கேட்குறீங்கனாக்கா ஒன்றாம் நம்பர் தான், நாற்பத்தாறுனா ஒன்று, ஒன்றில் பேர் வச்சுட்டாக்கா நம்ம எல்லாமே ஒன்றாம் நம்பரில் தானே இருப்போம்.
ம்
தொழில் எந்த தொழிலில் இருக்கிறாங்களோ அந்த தொழிலை நம்ம நம்பர் ஒன்றா வந்துடுவோம். எந்த துறையில் இருக்கிறோமோ அதில் நம்பர் ஒன்றா வந்துடுவோம். பொது வாழ்க்கையில் இருக்கிறோம் அதுலேயும் நம்பர் ஒன்றா வந்துடுவோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நாற்பத்தாறில் வச்சுருப்பாங்க. அப்படி வந்துட முடியுமான்னா நாற்பத்தாறு அப்படி கொடுக்கக்கூடிய சக்தி நாற்பத்தாறாம் எண்ணுக்கு இருக்குது.
ம்
அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை, அது ஃபஸ்ட் கிளாஸ் நம்பர். ஆனால் பதினஞ்சாம் தேதின்னு ஒன்று இருக்குது. எந்த நம்பருக்கு எந்த நம்பர் சூட்டபுளாக அமைக்கணும், அமைச்சிக்கணும், அமையணும், அமைச்சா சரி அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. பதினஞ்சுனா ஒன்று அஞ்சு ஆறுன்னு இருக்கும். இந்த பதினஞ்சு ஆறுன்னு இருக்கும்போது ஆறாம் தேதி பிறந்து ஒன்றில் பேருன்னு ஒன்று வச்சிங்கனாக்கா அது சரியாக வராது, அது வைக்கவும் கூடாது.
ம்
ஆறாம் தேதி பிறந்துட்டு ஒன்றில் பேர் இருக்குன்னாலே ஆறாம் தேதிக்குன்னு சொல்லி ஒரு தனிப்பட்ட சக்தி இருக்குது. இப்போ எப்படி நம்ம நாற்பத்தாறுனா ஒன்றுனா ஒன்றுக்கு ஒரு எப்படி சக்தி சொன்னோமோ அது ஆறாம் நம்பருக்கும் ஒரு சக்தி இருக்குது. அதுவும் பயங்கர பவர்ஃபுல்லானது. அதுவும் வந்துட்டு பார்த்திங்கனாக்கா அவங்களால செல்ஃபாக எதை வேணாலும் அவங்களால வந்துட்டு சாதிக்க முடியும் ஆறாம் நம்பரில் பிறந்தவங்க. ஆனால் இந்த நாற்பத்தி செல்ஃபாக எதையும் சாதிக்கக்கூடிய பர்த்து தேதியை கையில் வச்சுருக்காங்க. ஆனால் நாற்பத்தாறாம் என்னன்னு பேரை வைக்கும் போகும்போது வச்சு அமைச்சிக்கிட்டாங்கன்னு போகும்போது அது அவங்கள வந்துட்டு மாற்றி தான் அவங்கள வேலை செய்ய வச்சிடும். மாற்றி மீன்ஸ் வந்துட்டு என்ன சொல்கிறது, இது வந்து கன்ஃபார்ம்டாக இது சக்ஸஸ் தான், இது ஒன்றும் டவுட் இல்லை அப்படின்னு தெரிஞ்சது போய் அது கூட வந்து சொதப்பலாகி போயிடும். ஒரு மாதிரி பஸ்லிங்கில் போய் நின்றும். அவங்களால வந்துட்டு எதையும் வந்துட்டு சக்ஸஸ் பண்ணிக்க முடியாது. எதுவுமே எல்லாமே ஒரு கம்ப்ளீஷனே இருக்காது. முடிவு பெற்றதாக இல்லாமல் இன்கம்ப்ளீஷனாகவே இருக்கும், முடிவு அற்றதாகவே இருக்கும், செயல்படுத்த விடாது. காரணம் இங்கே ஆறுன்னு இருக்குது. ஏங்க அப்படி சொல்கிறீங்க? நம்ம ஃபார்மெட்டில் வந்து எந்த நம்பரை போடுறீங்களோ அந்த நம்பரை வந்து ஆட் பண்ணணும். ஆட் பண்ணி கூட்டணும். கூட்டிங்கனாக்கா அது மாறி விட்டுரும். ஆறாம் நம்பரில் பிறந்தது ஒன்றாம் நம்பர் ஆறு ஒன்று ஏழுன்னு கூட்டிடணும். நீங்கள் பேரை வைக்கிறது அதை ஆட் பண்ணுறது, பேரை வைக்கிறதுக்கு அதை கூட்டுறதுக்கு தானே. லைஃபையும் கூட்டணும், நம்பரையும் கூட்டணும். அப்போ வரும்போது எல்லாம் இவங்களை மாறி இவங்களுக்கு அது தன்னிச்சையாக வந்து இவங்களை கையை விட்டு இவங்க கிடைக்கிறதுனா இவங்க கையை விட்டு நழுவி போயிடும். அப்போது நாற்பத்தாறாம் நம்பர் நல்ல நம்பராக இருக்கிறது, பதினஞ்சாம் தேதியும் நல்ல தேதியாக இருக்கிறது. ஆறில் பிறந்து ஒன்றில் பேர் வச்சாக்கா இந்த மாதிரி ட்ராபேக்ஸில் வந்துடும்.
இப்போ ஆறுல பிறந்து வந்துட்டு ஒண்ணுல வைக்காம வேற எதுல வச்சா சார் அந்த உச்சம் போட முடியும்?
ஆ சூப்பர். ஆறில் பிறந்து ஒருவேளை சிக்ஸ் அண்ட் சிக்ஸு தேதியும் ஆறு விதி எண்ணு ஆறு இருந்தாக்கா ஆறில் பேர் வைக்கலாம்.
ம். ம்.
வச்சிங்கனாக்கா குறுகிய காலத்திலே அவங்க லைஃபினுடைய சக்ஸஸ் உச்சத்துக்கு போயிடுவாங்க. ஆறோட ஆறு தேதி ஆறு விதியில் ஆறு இருந்ததுன்னா ஆறு ஒன்று இருந்ததுன்னா தேதி ஆறு விதி எண் ஒன்று இருந்ததுனாக்கா நாற்பத்தொன்னில் வரும். அப்போ அஞ்சில் மாறிடும். என்னங்க ஆறில் பிறந்திருக்கு அஞ்சில் வைக்க சொல்கிறீங்க? அதான் இந்த ஃபார்மட் சீ இந்த இந்த எண் கணிதத்தில் இவ்வளோ சீக்ரெட் இருக்குது.
ம்.
நம்ம பிளைண்டாக எதையுமே செஞ்சிடக்கூடாது.
ஆ.
அப்போ அங்கே ஆறுலேயும் வைக்கலாம், அஞ்சுலேயும் வைக்கலாம். அப்போ சிக்ஸ் அண்ட் நைன் தேதி ஆறு விதியில் ஒம்பது இருந்ததுனாக்கா நாற்பத்தொன்னில் அங்கேயும் வைக்கலாம். இடைப்பட்டத்தில் ரெண்டு நம்பர் எங்கேயும் இல்லாமல் ஒம்போதுலேயே வைக்கலாம், நாற்பத்தஞ்சு கூட வைக்கலாம். அப்போ அஞ்சில் வைக்கலாம், ஆறில் வைக்கலாம், ஒம்போதுலேயும் வைக்கலாம். அப்போது இதனுடைய இந்த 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 நம்பரை இப்படி அமைக்கும் போது இதனுடைய ரீச் வந்து பார்த்திங்கனாக்கா இதை தான் நம்ம ஹார்ஸ் பவர் சொல்லுவோம். இந்த ஹார்ஸ் பவர் வந்துட்டு வழக்கமாக வந்துட்டு பதினஞ்சாம் நம்பருக்கு ஹார்ஸ் பவரு, பத்தாயிரம்னாக்கா இப்படி நம்ம அமைச்சிக்கிட்டீங்கனாக்கா பத்து லட்சம் ஹார்ஸ் பவராக இன்க்ரீஸ் ஆயிரும். ஈஸியாக சக்ஸஸ் பண்ணிடுறாங்க. பொது வாழ்க்கையில் இருந்தாலும் சக்ஸஸ்ஸு, பிஸ்னஸ் இருந்தாலும் சக்ஸஸ்ஸு, அவங்க எந்த துறையை சார்ந்தவங்களாக இருந்தாலும் சக்ஸஸ்ஸு. ஸோ லைஃப்பை வந்துட்டு நீங்கள் கேட்ட மாதிரி இந்த மாதிரி நம்பரில் அமைச்சிக்கிட்டாங்கனாக்கா எல்லா சக்ஸஸும் அவங்க ஈஸியாக பார்த்துடலாம். இதில் தெரிஞ்சிக்க வேண்டியது எதை வைக்கக்கூடாதுங்கிறது முக்கியம். அதுக்கு பதில் சொல்லிட்டோம்.
அப்போ ஆறுக்கு ஒன்று தான் வைக்கக்கூடாது.
அட் எனி காஸ்ட்டு எந்த இடத்துல தேதியில் ஆறு விதியில் ஆறு எப்படியா இருந்தாலும் சரி, ஆறாம் தேதி பிறந்தாவே ஒன்றில் பேரே வைக்கக்கூடாது அட் எனி காஸ்ட். ஸோ கண்டிப்பாக வைக்கக்கூடாது, அதில் டவுட் இல்லை.
சரி, இப்போ ஒருத்தர் ஆறில் இருக்காரு சார், அவர் கொஞ்சம் மந்த புத்தியாக இருக்காருன்னு வச்சுக்கோமே.
சரி
அவருக்கு வந்துட்டு எந்த நம்பர் வச்சா டேலி ஆகும்? இப்போ ஆறுக்கு ஆறு வச்சா அவர் நல்லா வெற்றி அடைஞ்சிட்டாருன்னு வச்சுக்கோமே.
சரி ரைட்டு
ஆனால் ஆறில் பிறந்த அவர் வந்துட்டு மந்த புத்தியாக இருக்கிறாரு, அவருக்கு அந்த ஆறில் வச்சாலே வேலை செய்யுமா, இல்லை வேற ஏதாவது நம்பர் மாற்றணுமா?
சரி சரி இல்லை அதுதான் சில போஸ் ஆறில் இருக்குது. மந்த புத்தியாக இருக்கும்போது எப்போ இருப்பாங்க அப்படின்னாக்கா அந்த ஆறு நம்பர் கூட மூணாம் நம்பர் சேர்ந்துருந்தால் தான் மந்த புத்தி இருக்கும்.
ம்
ஆறாம் நம்பர் கூட மூணாம் நம்பரும் இருக்குது கூடயே இந்த நாலு டிஜிட்டில் நாலு இலக்கத்தில். அப்போ ஆள் கொஞ்சம் மந்தமாக தான் இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு ஒன்பதாம் நம்பர் வைக்கலாம், அப்போ அது வேலை செய்யும்.
ம்
ஒன்பதாம் நம்பர் வச்சுனாக்கா டியூன் பண்ணி விட்டுட்டிங்கனாக்கா ஆக்டிவ் ஆகிடுவாங்க. ஆக்டிவ் பண்ணுறது தான். டியூன் பண்ணி விட்டுட்டு ஆக்டிவ் பண்ணி விட்டுட்டீங்கனாக்கா ஃபாஸ்ட்டாகவே இருப்பாங்க, மந்த புத்தியே போயிடும், ஃபாஸ்ட்டாக இருப்பாங்க, எல்லாமே சக்ஸஸ் ஆயிரும். ஸோ மந்த புத்தியே ஓடி போயிட்டு சக்ஸஸுக்கு போய் வைக்கிறோம், அவங்களுக்கு ஃபாஸ்ட்டாக இருப்பாங்க.
சரி, ஆனால் இப்போ பொதுவாக வந்துட்டு சார், இப்போ ஒரு நம்பரோட பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அந்த நம்பரினுடைய தன்மைக்கு ஏற்ற மாதிரியான நிலையில் இன்னொரு ஒரு நம்பர் அந்த சைடில் இருக்கும் இல்லையா? அதுவே வைக்கும்போது ஒற்றைத்தன்மை வந்துட்டு டபுள் ஆகிடுமா, இல்லை அது வந்துட்டு மை இதுவாகுமா சார்? அதாவது வந்துட்டு ஒரு உரைக்குள்ள ரெண்டு கத்தி இருக்கக்கூடாதுன்னு இல்லையா, அந்த மாதிரி ஏதாவது சிக்கல் வருமா?
அதாவது நீங்கள் கேட்குறது எப்படின்னா ஆறாம் தேதியில் பிறந்து ஆறாம் நம்பரில் பேர் வச்சா அந்த மாதிரி ப்ராப்ளம் வந்துருமான்ட்டு.
ஆ
இல்லை, அதுக்கு தான் தேதியிலையும் ஆறு இருந்து விதியிலையும் ஆறு இருந்துச்சுன்னாக்கா வச்சா தப்பு கிடையாது, ஒன்றும் செய்யாது.
ம்
அது ரேராக தான் இருக்கும் அந்த மாதிரி பர்த்து சில பேருக்கு. ஆனால் அதை தாண்டி வேறு எதுக்கு இருந்தாலும் நீங்கள் கேட்ட கேள்விக்கு அந்த பதில் பொருந்தும். ஆறாம் தேதி பொருந்துட்டு விதி என்ன அதே ஆறு இல்லாமல் வேறு எந்த நம்பர் வச்சாலும் இந்த மாதிரி ஆறில் பேர் வச்சிங்கனாக்கா இந்த மாதிரி ட்ராபேக்ஸ் வந்துடும். ஸோ அவங்க லைஃப் டிஃபீட் ஆகிறதுக்கு அவங்க தான் காரணமாயிருவாங்க. ஏன்னா தப்பான பேர் வைக்கிறதுனால வைக்கக்கூடாது தான். அப்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக வைக்கணும். அதுக்காக நம்ம மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்டோம். அஞ்சுலேயும் வைக்கலாம், ஆறுலேயும் வைக்கலாம், ஒம்பதுலேயும் வைக்கலாம், மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்குறோம். இதை தாண்டி வேறு எதெல்லாம் வைக்க முடியும்னா வேறு எதுவும் வராது. மூணே ஆப்ஷன்ஸ். ஆனால் மூணு நம்ம சிம்பிளாக சொல்லிட்டோம். அது எவ்வளோ வைடாக போகும். அது
பொதுவாக வந்துட்டு எந்த நம்பர் சார், எந்த நம்பர் ஒவ்வாமைன்னு ஒன்று இருக்கும். இப்போ ஒன்றாம் தேதியில் பிறந்தவங்களுக்கு வந்துட்டு இந்தந்த நம்பர் வைக்கக்கூடாது, ரெண்டாம் தேதியில இந்தந்த நம்பர்னு ஒன்று ஒரு ஒவ்வாமை இருக்கும்ல, அது என்ன அது?
ஒன்றாம் தேதி இருக்குது, அதுக்கு வந்துட்டு ஆப்போசிட் நம்பரு, எதிர்ப்பு number, relative number, நான் ரிலேட்டிவ் அப்படின்னா ஏழாம் நம்பர்.
ம் ஒன்றுக்கு ஏழு. ம் ம்
ஒன்றுக்கு ஏழு, ரெண்டுக்கு ஒம்பது, மூணுக்கு ஆறு, ஏழு, எட்டு, மூணு நம்பர் இருக்குது.
ஓ
நாலுக்கு ஏழாம் நம்பர், அஞ்சுக்கு ஏழு, ஆறுக்கு மூணு ஏழு, எட்டுக்கு மூணு ஏழு, ஒம்பதுக்கு ரெண்டு.
இவ்வளோ நம்பரு, இந்த நம்பருக்கு இந்த நம்பர் ஆப்போசிட். இது அட் எனி காஸ்ட்டு அவங்க பேர்லேயும் இருக்கக்கூடாது, திருமணம் பண்ணால் அந்த தேதியிலையும் இந்த நம்பர் இருக்கக்கூடாது, இந்த தேதியில் உள்ளவங்க இந்த தேதியில் உள்ளவங்க மாற்றியும் பண்ணக்கூடாது. இப்படிலாம் மாற்றி நடக்கும் போகும்போது தான் திருமண லைஃப்லேயும் ப்ராப்ளம், தொழில்லையும் பிஸ்னஸில் பண்ணும்போது இப்படி இருந்துச்சுனாலும் அதுலேயும் ப்ராப்ளம், செல்ஃபாக இவங்களுக்கு இது மாதிரி அமைஞ்சு போயிடுச்சுனாலும் அதுலேயும் ப்ராப்ளம். ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கிறதுக்கு ஆப்போசிட் நம்பர் இல்லாமல் ஃப்ரெண்ட்லி நம்பரு, இவங்களுக்கு பொருத்தமான நம்பர், ஆப்டான நம்பரை வச்சுக்கிட்டாக்கா ஸ்மூத்தான லைஃப்பை எதிர்பார்க்கலாம். அது கண்டிப்பாக கிடைக்கும்.
இப்போ ஒருத்தர் ஒன்பதாம் நம்பர்ல பிறந்தவர் வந்துட்டு ரெண்டாம் தேதியில கல்யாணம் வைக்கணும்னு வச்சுக்கோங்களேன், அப்ப என்ன மாதிரியான ஒரு
ஆமாம், கரெக்டான கேள்வி. ஒன்பதாம் தேதி பிறந்து ரெண்டாம் தேதியில் வச்சேன்னாக்கா லைஃபே ஆர்குமெண்ட் லைஃப் தான் இருக்கும். அவங்களுக்குள்ள அந்த கிவ் அண்ட் டேக்குன்றதே வராது. இந்த ஆர்குமெண்ட் லைஃபு ஒரு கட்டத்தில் பிரிவினையை உண்டாக்கிறோம். ஆமாம், ஆர்குமெண்ட்டுங்கிறது எத்தனை வருஷம் ஓடும் வண்டி? எப்போ பார்த்தாலும் அவங்களுக்குள்ள அந்த மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்லாமல் ஆர்குமெண்ட் லைஃபாக போயிட்டு இருந்துன்னா ஒரு கட்டத்தில் அந்த ஆர்குமெண்ட்டே வந்து ஒரு கட்டத்தை தாண்டி அவங்களுக்கு வந்துட்டு வேண்டாம் போதும் இதோட அப்படின்னு சொல்கிறவங்களும் சில பேருக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அப்படி செய்யக்கூடாது. திரு இவங்க ஒன்பது பிறந்து ரெண்டாம் தேதியில் திருமணம் பண்ணக்கூடாது. தான் முதல்ல சொன்னேன். இவங்களுக்கு ஆப்போசிட் நம்பர் எது எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் இவங்க செல்ஃப்லேயும் இருக்கக்கூடாது, தொழில் பேர்லேயும் இருக்குது, பிஸ்னஸ் பேர்லேயும் இருக்கக்கூடாது, திருமண தேதியிலையும் இருக்கக்கூடாது.
சரி, ஆனா இப்போ ஒரு கால் வந்துட்டு ஒன்பதுல பிறந்தவங்க ரெண்டாம் தேதி கல்யாணம் வைக்கிறோம். ஆனா அந்த பெண்ணுக்கு வந்துட்டு ரெண்டாம் தேதி வந்துட்டு உர- உகந்த நம்பரா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன், அப்ப இது என்ன மாதிரியான நிலையில இருக்கும்?
இல்லை, அதுதான் கணவன் மனைவி அப்படின்னு போகும்போது கணவனுக்கு ஒம்பது இருக்குன்னாக்கா அவங்களுக்கு ஆப்போசிட் நம்பர் ஆவாத நம்பர் ரெண்டுனாக்கா அந்த ரெண்டு அவர் மனைவிக்கும் இருக்கக்கூடாது, திருமண தேதியிலையும் இருக்கக்கூடாது.
ஓகே ஓகே
ரெண்டு பேருக்கு யாருக்கு இருந்தாலும் நான் முதல்ல சொன்னது ஆர்குமெண்ட் லைஃப்பில் தான் இருக்கும்.
ம்
அது ஒரு கட்டத்துக்கு அப்புறம் தான் அந்த ஆர்குமெண்ட், இன்னொரு கட்டத்துக்கு அப்புறம் அந்த ஆர்குமெண்ட் கூட ஆர்குமெண்ட்டாக இருக்காது. ஸோ அது பிரிவினையை கொண்டு போய் விட்டுரும், செப்பரேஷனில் கொண்டு போய் விட்டுரும்.
ம்
ஏன்னா ஒரு ஒரு கட்டத்துக்கு தானே தாங்கும். ஸோ இன்றைக்கி உள்ளது எல்லாமே வந்து அவ்வளோ பேஷன்ஸ் எல்லோரும் வந்து இருக்க முடியாது. ஏன்னா இருக்கிற ஃபாஸ்ட் உலகத்துக்கு அடுத்த ஒரு செகண்ட் முடிவு எடுத்துருவாங்க. அதனால் நான் இருக்கக்கூடாது. அப்போது ஒரு மனுஷனுக்கு வந்துட்டு அவங்கள தாண்டி சில நிகழ்வுலாம் நடக்குதுன்னா காரணம் அவங்க கூட இருக்க மாட்டாங்க, அந்த எண்கள் தான் இருக்கும். கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக வந்துட்டு அந்த நம்பர் தான் வேலை செய்யும். அந்த நம்பர்னால தான் இவ்வளோ ப்ராப்ளம் வருது, அந்த நம்பர் இருக்கிறதுனால தான் இவ்வளோ ப்ராப்ளம் இருக்குது. அதை சரி பண்ணி விட்டுட்டாக்கா இப்போ அதையே நம்ம டியூன் பண்ணி, சரி நீங்கள் இப்படி கூட கேட்கலாம், சரிங்க ஒருத்தர் ஒம்பது அவருக்கு ரெண்டாம் தேதி திருமணம் பண்ணிட்டாரு, என்ன பண்ணுறது, இருந்துருச்சு, நீங்கள் பதில் சொல்லி ஒன்றும் இல்லை, மருமங்கள்னு ஒன்று இருக்குது, திருப்பி வந்துட்டு தாலி கட்டிட்டு மருமங்கலத்தை செஞ்சு விட்டுட்டாக்கா சரியாக போயிடும்.
ம். அதாவது இன்னொரு நாள் இன்னொரு தேதியில அதே பெண்ணோட திருமணம்.
ஆமாம், இவங்களுக்கு பொருத்தமான நம்பரை கரெக்டாக ரெண்டு பேருக்கு பொருத்தமான நம்பரை இன்னொரு நாளில் அதை செஞ்சு விட்டுட்டு அதுக்கு முறை சில ஃபார்மாலிட்டிஸ்லாம் இருக்குது, அந்த ஃபார்மாலிட்டிஸை செஞ்சு விட்டுட்டு பண்ணி விட்டுட்டாக்கா அது ப பழைய தாலி க கட்டின தாலியை கழட்டிடணும்.
ம்.
புது தாலியை கட்டிட்டு அதை கழட்டிட்டு இதை ஃபாலோ பண்ணிட்டாக்காவே அது உங்களுக்கு வந்து அந்த தாக்கம் உங்களுக்கு இவங்களை வந்து தாக்காது.
ம். ம்.
நல்ல லைஃபு ஸ்மூத்தாக போகும். அந்த ஆர்குமெண்ட் லைஃப் இருக்காது. கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யூன்யம் இருக்கும். லைஃபு ஸ்மூத்தாக போயிடும்.
ம். சார், ஆனால் ஒரு கேள்வியே ஒன்று வரும்ல எல்லாருக்குமே வந்துட்டு, அதாவது ரெண்டு மூளை கொண்ட ஒரு நல்ல மனிதர்கள் ரெண்டு பேர் இணையிறாங்க, அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய சிக்கலும் சண்டையும் இந்த ஒம்பது ரெண்டுங்கிற இந்த நம்பர்ல மட்டும்தான் வருது அப்படின்னும் போது, இதை வந்துட்டு உங்ககிட்ட யாராவது ஒருத்தன் கேட்குறாங்க, இதெல்லாம் இப்படி பண்ணுமா அப்படின்னு கேட்கும்போது நீ அதை என்ன விளக்கம் கொடுப்பீங்க?
அதுக்கு சரி, அப்போது நம்பர் தான் இதெல்லாம் செய்யுதா அப்படின்னு கூட அது டைரெக்டாகவோ இன்டைரக்டாகவோ ஒரு கேள்வி இருக்குது.
ம்.
அதுக்கு நான் நேரடியாக பதில் சொல்லுவேன். இப்போ ஒருத்தர் ரெண்டாம் தேதியே பிறந்திருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. ஸ்ட்ரைட்டாக இப்படி வரும், ரெண்டாம் தேதி பிறந்திருக்கிறாரு. இந்த ரெண்டாம் தேதி பிறந்திருக்கிறாரு, ஏதோ ஒரு வெளியூருக்கு போகிறாரு, ட்ரெயினில் போகிறாரு. ட்ரெயின் டிக்கெட் கொடுப்பாங்க, கூட்டி பார்க்க சொல்லுங்கள், ரெண்டாம் நம்பர்னு இருக்கும். அது கூட்டினா அந்த டிக்கெட்டு கூட் கவுண்ட் பண்ணிங்கன்னா ரெண்டுன்னு வரும்.
ம்.
அந்த போகிற இடத்துல கோயிலுக்கு எங்கே போகிறாரு, ஒரு ரூம் போடுறாரு. ரூம் போட்டோம்னாக்கா ரூம் நம்பர் எல்லா நம்பரும் விட்டு கடைசியாக இவருக்கு ரெண்டு தான் கிடைக்கும். அப்படின்னா என்னன்னாக்கா இந்த நம்பரு இவங்களுக்கு முன்னாடியே அது ட்ராவல் பண்ணி போயிடுது, கூடயே முன்னாடி போயிடுது, பின்னாடியே வந்துடுது. ஆனால் அந்த ரெண்டு ஒம்பது ஆப்போசிட்டுன்னு எப்போ தெரிஞ்சுக்கலாம்? கரெக்டுங்க, இது நான் ஒத்துக்கிறேன் வேணா அப்படி கூட இருக்கும். நாங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா, இது நீங்கள் எதிர்க்க எதிர்க்க இருந்தால் தானே இந்த பிரச்சனை. ஒருத்தர் டேட்லேயே அது இருந்துச்சுன்னு என்ன பண்ணுறது? ஒருத்தர் டேட்டு ரெண்டாம் தேதி ஒன்பதாவது மாதம் இருக்கிறாரு, செப்டம்பர் மாதம் பிறந்திருக்கிறாரு, ரெண்டாம் தேதி பிறந்து செப்டம்பர் மாதம் பிறந்திருக்காருன்னா அப்போ ரெண்டு ஒம்பது அங்கேயே வந்துருச்சு. என்ன ப்ராப்ளம் இருக்கும்? நூற்றுக்கு நூறு சதவீதம் முப்பது வயசு முடிகிறதுக்குள்ளே ஒரு மூணுலேருந்து அஞ்சு வாட்டி விபத்தை சந்திச்சிருவாங்க.
ம்.
அவங்களுக்குள்ளேயே இருந்துச்சுன்னா அது விபத்தாயிரும், ஆக்சிடெண்ட்டாக மாறிடும். லைஃப் பார்ட்னர் கூட வந்திருந்தாக்கா ஸ்ட்ரகிள் ஆயிரும், ஃபைட் ஆயிரும், வார் ஆயிரும், பேட்டில் ஆயிரும், சண்டை ஆயிரும், சொல்லிக்கிட்டே போகலாம்.
ம்.
ஸோ அது செல்ஃபாக இருந்ததுனாக்கா நீங்கள் அதை அப்படி தான் கேட்க வரீங்க. அப்போ அப்போ அவங்க நம்பி தான் ஆகணும் அதை.
ம்.
ஒன் திங் செகண்டரி, சரிங்க அது கூட ஓகேங்க. நாங்கள் இன்னொன்று கூட நம்பலாமா? ஆ நம்புங்க. ரெண்டாம் தேதி பிறந்திருக்கீங்க, நம்பர் ஒம்பதுன்னு சொல்லி நாங்கள் எங்களுக்கு எல்லாமே நம்பர் என் தேதியிலே ரெண்டு இருக்குது, ஒன்றும் ஒம்பது அதுக்குள்ளேயே இல்லை. இப்போ ஒம்பது வந்தால் அது நடக்கும்னு நீங்கள் சொல்கிறீங்களா? நான் எப்படி நம்புறது? ஆ ஒன்றும் இல்லை, ஒம்பதாம் நம்பர்னு எழுதி உங்கள் பாக்கெட்டில் வச்சுக்கோங்க. நீங்கள் ரெண்டாம் தேதி பிறந்திருந்தா அப்படியே எங்கன்னா வெளியே போயிட்டு வாங்க. பத்து நாள் நான் அதிகம் சொல்கிறேன், அதுக்குள்ளே நீங்கள் பெரிய விபத்து சந்திச்சிருவீங்க, யார் வச்சுட்டு போகிறாங்களோ. அப்போ ரெண்டுக்கு ஒம்பது ஆப்போசிட்டுங்கிறது ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்துடுவாங்க. இப்போ இந்த டவுட்டுக்கு இது கிளியர், ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடச்சிது இல்லையா? இது மாதிரி இந்த ஆப்போசிட் நம்பர் எது எதெல்லாம் இருக்கோ டெஸ்ட் பண்ணணுமா?
உண்மைதான், உண்மை.
நல்லாவே பண்ணட்டும்.
ம்.
அவங்க இந்த இதுக்குன்னா உங்களுக்கு ஆப்போசிட் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். நீங்கள் இந்த தேதி பிறந்திருக்கீங்களா? ஆ எடுத்து பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு போயிட்டே இருங்க, நடக்குதா இல்லையான்னு பாருங்கள். இந்த நம்பர் எப்படின்னா அவங்களுக்குள்ளேயே செல்ஃபாக இருந்தாக்கா ஒரு ஆக்டிவ்,
ம்ஹும்.
லைஃப் பார்ட்னர் கிட்ட இருந்ததுனாக்கா அது ஒரு ஆக்டிவ்.
திருமண தேதியில் இருந்ததுன்னா அது ஒரு ஆக்ட். ஏன்னா ஒவ்வொரு மனுஷங்கிட்டையும் கேரக்டர் வைஸு வித்தியாசப்படும், வேறுபடும், மாறுபடும். ஒரு நம்பர் ஒரே மாதிரி எல்லா இடத்துலையும் வேலை செய்யாது, வேறு வேறு விதத்தில் வேலை செய்யும். அதான் இப்போ மூணு ஆக்ஷன் ஆஸ்பெக்டில் சொல்லிட்டேன், இன்னும் நிறைய இருக்குது, சொல்லிக்கிட்டே போகலாம்.
ஆனால் இப்போ வந்துட்டு சார், இப்போ நீங்கள் இந்த ரெண்டாம் நம்பரில் பிறந்தவங்களுக்கு ஒம்பது சிக்கல்ன்ற மாதிரியான ஒரு சூழல் இருக்குல்ல. இன்னைக்கு எல்லாருடைய செல்ஃபோன் நம்பரும் ஒம்போதுல தான் ஆரம்பிக்குது பெரும்பாலும். அப்போ இந்த ரெண்டாம் நம்பரில் பிறந்தவங்களுக்குலாம் வந்துட்டு செல்ஃபோனை கொண்டோ இல்லை பேசுறதை கொண்டோ சிக்கல் வந்துகிட்டே இருக்குமா?
ஆ சரியாக வராது.
வராது.
ஆமாம், மொபைல் நம்பர் இவங்களுக்கு பொருத்தமாக இருந்தால் தான் அந்த மொபைலில் வர நம்பர் கூட இவங்களுக்கு நல்ல நம்பராக வரும், சக்ஸஸை கொடுக்குற நம்பராக வரும்.
ஆ
பிஸ்னஸில் பண்ணுறவங்களுக்கு ஒரு கான்ட்ராக்ட் எடுக்கிறாங்க, அந்த கான்ட்ராக்ட் எதிர்பார்த்துட்டே இருப்பாங்க. ஆப்போசிட்டில் இருந்தாலும் அது கிடைக்காது அந்த மொபைல் மூலிமா. மொபைலில் மொபைல் நம்பருங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அது அவங்க லைஃப் பிஸ்னஸை மேலே கொண்டு போகிறதுக்கு முக்கிய காரணமே மொபைல் தான். அதனால் அதுதான் சொல்லணும், ஒரு நம்பர் வந்து நீங்கள் ஆக்ட் பண்ணுறது ஒவ்வொரு இடத்துலையும் ஆக்டிவ் ரியாக்டிவ் வேறு மாதிரி காமிச்சிக்கிட்டே இருக்கும்.
ம் ம்
முதல்ல செல்ஃபுக்கு சொல்லிட்டேன், அப்புறம் மேரேஜ் டேட்டு சொன்னேன், லைஃப் ஆர்ட்டு சொன்னேன். இப்போ நீங்கள் மொபைல்னு கேட்டால் அங்கே வேறு மாதிரி காட்டுது. ஸோ அது அதான் சொன்னேன், அதனுடைய ஆக்டிவ் ரியாக்டிவ்லாம் வேறு மாதிரி வேலை செய்யும். அதனால் வந்து மொபைலில் இருந்தே வந்து அவங்க மொபைல் தான் அவங்கள ஒரு மனுஷனுக்கு உயிர்நாடியே மொபைல் தானே.
நிச்சயமா பிஸ்னஸ்.
உயிர்நாடி மீன்ஸ் வந்து பிஸ்னஸுக்கு, பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு எது தேவைப்படுது? கான்டாக்ட் பண்ணணும், எதில் கான்டாக்ட் பண்ணல? நேரடியாக வர முடியும், லெட்டராக போட முடியும். அந்த காலத்தில் இருந்துச்சு, லெட்ரு போட்டுட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் வேறு ஒரு நாலு இன்றைக்கி மொபைல் தான். அடுத்த ஃப்ராக்சர் செகண்டு அடுத்த செகண்டு மொபைலில் போட்டுறாங்க, பேசிடுறாங்க, முடிச்சிடுறாங்க, அவ்வளோதான். அப்போ மொபைல் வந்து அவங்களுக்கு பொருத்தமாக, அவங்க டேட்டுக்கு பொருத்தமாக இருக்கணும். அதுவும் ஆப்போசிட்டாக இருந்தால் அந்த மொபைலே அவங்க முன்ன வளர்ச்சி பெறுவதற்கு அதுவே தடையாக இருக்கும், வேலை செய்யாது.
ஓ
எல்லாத்துக்கும் பொருந்தும் அது.
சரி
இது ஒரு வெறும் இப்போ நம்பருக்கு ஸ்பெசிஃபிக்காக கேட்டது நம்பர் மட்டும் இல்லை, அதை தாண்டி எந்த நம்பராக இருந்தாலும் இது மாதிரி வேலை செய்யும்.
சரி, ரொம்ப நன்றி சார் உங்கள் நேரத்துக்கு. ஏன்னா இந்த தகவல் வந்து ரொம்ப நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.